வணக்கம். செய்திகள். தலைப்புச் செய்திகள். வானிலை மாறுபாடுகளை துல்லியமாக கண்டறிய வெற்றிகரமாக விண்ணில் பாய்ந்தது இன்சாட் த்ரீ டி எஸ் செயற்கைக்கோள். G S L V F fourteen rocket மூலம் நீள்வட்ட சுற்றுப்பாதையில் நிலைநிறுத்தப்பட்டதாக இஸ்ரோ அறிவிப்பு. எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் பிரம்மாண்டமாக வெற்றி பெற பாஜக வியூகம். கட்சியின் தேசிய குழு கூட்டத்தில் பிரதமர் narendramodi உள்ளிட்ட தலைவர்கள் பங்கேற்பு. ஜெர்மனியில் நடைபெறும் அறுபதாவது முனிச் பாதுகாப்பு மாநாடு. மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் பங்கேற்பு. கடந்த பத்து ஆண்டுகளாக விவசாயிகள் நலனுக்கான அரசாகவே மத்திய அரசு செயல்பட்டுள்ளது. தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அனுராக் சிங் தாக்கூர். தில்லி சட்டப்பேரவையில் நடைபெற்ற நம்பிக்கை வாக்கெடுப்பு. முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் தலைமையிலான அரசு வெற்றி. விருதுநகர் மாவட்டம் வெம்பங்கோட்டை பட்டாசாலை வெடி விபத்தில் பத்து பேர் உயிரிழப்பு. ஆளுநர் ஆர் என் ரவி, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உள்ளிட்ட தலைவர்கள் இரங்கல். நிவாரணம் அறிவிப்பு. விழுப்புரம் மாவட்டம் திருச்சிற்றம்பலத்தில் முப்பத்தி ஓரு கோடி ரூபாய் மதிப்பிலான மினி டைடல் பூங்காவை தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். மத்திய கிழக்கு பகுதிகளில் தொடர்ந்து பதற்றமான சூழல். ஏவுகணை எதிர்ப்பு தளவாடங்கள், வான் பாதுகாப்பு தளவாடங்களை புதிதாக ராணுவத்தில் இணைத்தது ஈரான். இங்கிலாந்துக்கு எதிரான மூன்றாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி மூன்றாம் நாள் ஆட்ட நேர முடிவில் இந்திய அணி முன்னூற்று இருபத்தி இரண்டு ரன் முன்னிலை.
ஆசிய பேட்மிண்டன் சாம்பியன்ஷிப் போட்டி அரையிறுதி ஆட்டத்தில் ஜப்பானை வீழ்த்தி இறுதிப் போட்டிக்கு முன்னேறியது இந்திய மகளிர் அணி. விரிவான செய்திகள். வானிலை மாறுபாடுகளை துல்லியமாக கண்டறியும் இன்சாட் த்ரீ டி எஸ் செயற்கைக்கோளை வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தி இஸ்ரோ சாதனை படைத்துள்ளது. ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவான் விண்வெளி ஆய்வு மையத்திலிருந்து G S L V F fourteen rocket மூலம் வெற்றிகரமாக விண்ணில் நிலைநிறுத்தப்பட்டதாகவும் இஸ்ரோ அறிவித்துள்ளது. இந்த ராக்கெட்டை விண்ணில் ஏவுவதற்கான இருபத்தி ஏழு அரை மணி நேர கவுண்டவுன் நேற்று பிற்பகல் இரண்டு புள்ளி ஐந்து மணி அளவில் தொடங்கியது. இன்று மாலை ஐந்து முப்பத்தி ஐந்து மணிக்கு விண்ணில் ஏவப்பட்ட G S L V F fourteen rocket நீள்வட்ட சுற்றுப்பாதையில் வெற்றிகரமாக நிலைநிறுத்தப்பட்டதை தொடர்ந்து இஸ்ரோ விஞ்ஞானிகள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். மொத்தம் இரண்டாயிரத்து இருநூற்றி எழுபத்தி ஐந்து கிலோ எடை கொண்ட இன்சாட் த்ரீ டி எஸ் செயற்கைக்கோளில் ஆறு இமேஜிங் சேனல்கள் உட்பட இருபத்தி ஐந்து விதமான ஆய்வு கருவிகள் பொருத்தப்பட்டுள்ளன. இவை பூமியின் பருவநிலை மாறுபாடுகளை துல்லியமாக கண்காணித்து வானிலை தகவல்களை நிகழ் நேரத்தில் வழங்கும் என இஸ்ரோ கூறியுள்ளது. புயல், கனமழை உள்ளிட்ட இயற்கை பேரிடர்களை முன்கூட்டியே அறிந்து தேவையான முன்னெச்சரிக்கை பணிகளை மேற்கொள்ள இன்சாட் த்ரீ டி எஸ் செயற்கைக்கோள் உதவும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜெர்மனியில் நடைபெறும் அறுபதாவது முனிச் பாதுகாப்பு மாநாட்டில் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் பங்கேற்றுள்ளார். இந்த மாநாட்டின் ஒரு பகுதியாக நடைபெறும் ஆலோசனைக் கூட்டத்தில் அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன், ஜெர்மனி வெளியுறவுத்துறை அமைச்சர் அன்னலேனா போர்பக் உள்ளிட்டோருடன் முக்கிய விவகாரங்கள் குறித்து அமைச்சர் ஜெய்சங்கர் கலந்துரையாட உள்ளார். முன்னதாக நேற்று அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கனுடன் அமைச்சர் ஜெய்சங்கர் பேச்சுக்கள் நடத்தினார். இது தொடர்பாக எக்ஸ் சமூக வலைதளத்தில் செய்தி வெளியிட்டுள்ள அவர், இந்தோ பசிபிக் விவகாரம், யுக்ரைன் மற்றும் மேற்காசிய நாடுகளின் தற்போதைய சூழல் குறித்து இருவரும் தங்களது கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்தியா அமெரிக்கா இடையிலான இருதரப்பு நல்லுறவை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்வதற்கான நடவடிக்கைகளை மேம்படுத்துவது குறித்தும் விரிவாக ஆலோசித்ததாக அவர் தெரிவித்துள்ளார். இதேபோன்று ஐரோப்பிய யூனியனின் வெளியுறவு விவகாரங்களுக்கான உயர்நிலை பிரதிநிதி ஜோசப் பேரலையும் ஜெய்சங்கர் சந்தித்து பேச்சு நடத்தினார். இந்த சந்திப்பின் போது போரலின் இந்திய வருகையை ஆவலுடன் எதிர்நோக்குவதாக ஜெய்சங்கர் தெரிவித்தார். பிரிட்டன் வெளியுறவு அமைச்சர் டேவிட் கேமரனையும் ஜெய்சங்கர் சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின் போது சர்வதேச மற்றும் பிராந்திய விவகாரங்கள் குறித்தும் இந்தியா பிரிட்டன் இடையேயான நல்லுறவு ஒத்துழைப்பு குறித்தும் விவாதிக்கப்பட்டது.
பிரதமர் narendramodi தலைமையிலான மத்திய அரசு விவசாயிகளுக்காக கடந்த பத்து ஆண்டுகளில் செய்தது போல வேறு எந்த அரசும் செய்யவில்லை என்று மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அனுராக் சிங் தாக்கூர் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் செய்தியாளரிடம் பேசிய அவர், விவசாயிகளின் பிரச்சினைகளுக்கு சுமூக தீர்வு காண ஏதுவாக மத்திய அரசு பேச்சுவார்த்தை நடத்தி வருவதை சுட்டிக்காட்டினார். அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை நாளை நடைபெற உள்ளதாகவும் இந்த பேச்சுவார்த்தையில் சுமூக உடன்பாடு எட்டப்படும் என்றும் அமைச்சர் நம்பிக்கை தெரிவித்தார். கடந்த ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியில் ஏழு லட்சம் கோடி ரூபாய்க்கு அளவுக்கு விவசாயிகளுக்கு வேளாண் கடன் வழங்கப்பட்டு இருப்பதாகவும் இந்த கடன் தொகை தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி காலத்தில் இருபது லட்சம் கோடி ரூபாயாக அதிகரிக்கப்பட்டு இருப்பதாகவும் அனுராக் சிங் தாக்கூர் கூறினார். இதேபோன்று முந்தைய ஆட்சியில் இருபத்தி ஏழாயிரத்து அறுநூற்று இருபத்தி
लाख चौवन हजार करोड़ का मुआवजा मिला। कुल खरीद एम एस पी के अंतर्गत यू पी ए के दस साल में साढ़े पांच लाख करोड़ की हुई गेहूं, धान, दलहन, तिलहन की। मोदी जी की सरकार में अठारह लाख उनचालीस हजार करोड़ की हुई। इनके समय सिंचाई योजनाएं बंद पड़ी थी, हमारे समय पंद्रह हजार पांच सौ ग्यारह करोड़ रुपए खर्च हुआ।
இந்தியா கொலம்பியா இடையிலான டிஜிட்டல் உள்கட்டமைப்புக்கான தரவுகளை பகிர்ந்து கொள்ளும் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது. புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மத்திய மின்னணுவியல் தகவல் தொழில்நுட்பம் திறன் மேம்பாட்டுத்துறை இணையமைச்சர் ராஜீவ் சந்திரசேகர் மற்றும் கொலம்பியா தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் மொரிஷியோ லிஸ்கானோ இடையே ஒப்பந்தம் கையெழுத்தானது. இந்த ஒப்பந்தத்தின்படி தகவல் உள்கட்டமைப்பு வசதிகளை உருவாக்கி டிஜிட்டல் பரிமாற்றத்திற்கு வழிவகை செய்யப்படுகிறது. டிஜிட்டல் பொது உள்கட்டமைப்பு வசதிகளின் முக்கியத்துவம் குறித்து இரு தரப்பிலும் எடுத்துரைக்கப்பட்டது. புதுதில்லியில் பாஜகவின் இரண்டு நாள் தேசிய குழு கூட்டம் இன்று தொடங்கியது. தில்லி பாரத் மண்டபத்தில் அக்கட்சியின் தேசிய தலைவர் ஜே பி நட்டா தலைமையில் தொடங்கியுள்ள இந்த கூட்டத்தில் பிரதமர் narendramodi, மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா, ராஜ்நாத் சிங் உள்ளிட்ட தலைவர்கள் பங்கேற்றனர். இந்த இரண்டு நாள் தேசிய குழு கூட்டத்தில் மத்திய அமைச்சர்கள், பிஜேபி ஆளும் மாநில முதலமைச்சர்கள், கட்சியின் தேசிய மற்றும் மாநில நிர்வாகிகள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட பதினோராயிரத்து ஐநூற்றுக்கும் மேற்பட்ட பிரதிநிதிகள் பங்கேற்றனர். நாளை நடைபெறும் நிறைவு விழாவில் பிரதமர் narendramodi உரையாற்றுகிறார். இதுகுறித்து அகில இந்திய வானொலி செய்தி பிரிவுக்கு பேட்டி அளித்த மத்திய அமைச்சர் எஸ் பி சிங் பாகல், வரும் நாடாளுமன்ற தேர்தலில் நானூறு தொகுதிகளில் வெற்றி பெறுவதற்கான யுக்திகள் குறித்து இந்த கூட்டத்தில் ஆலோசிக்கப்படுவதாக தெரிவித்தார்.
தில்லி சட்டப்பேரவையில் நடைபெற்ற நம்பிக்கை வாக்கெடுப்பில் முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் தலைமையிலான அரசு வெற்றி பெற்றுள்ளது. அம்மாநில சட்டப்பேரவையில் பட்ஜெட் கூட்டத்தொடர் நடைபெற்று வரும் நிலையில் முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் நம்பிக்கை கோரும் தீர்மானம் ஒன்றை கொண்டு வந்தார். இந்த தீர்மானத்தின் மீதான விவாதம் இன்று நடைபெற்றது. அப்போது பேசிய முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் மத்திய அரசு அமலாக்கத்துறை மூலம் தம்மை முடக்க நினைப்பதாக குற்றம் சாட்டினார். எதிர்க்கட்சித் தலைவரும் பாஜக மூத்த தலைவருமான ராம்வீர் சிங் பேசுகையில் இந்த தீர்மானம் தேவையற்றது என்று கூறினார். அவையில் ஆம் ஆத்மிக்கு போதிய ஆதரவு இருந்தாலும் தில்லி மக்களின் நம்பிக்கையை அக்கட்சியும் முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலும் இழந்திருப்பதாக அவர் தெரிவித்தார். பின்னர் நடைபெற்ற நம்பிக்கை வாக்கெடுப்பில் கெஜ்ரிவால் அரசுக்கு ஆதரவாக ஐம்பத்தி நான்கு வாக்குகள் கிடைத்தன. ஒரு உறுப்பினர் மட்டும் எதிராக வாக்களித்தார். பாஜக உறுப்பினர்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளதால் நம்பிக்கை வாக்கெடுப்பில் பங்கேற்கவில்லை. சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
சுற்றம் எல்லாம் உன் புகழ் பாடும் சக்தி நிலையே என்றும் இறையாகும். வேத பொருளே அவள் அன்பாகும். தீதும் நன்றும் வாழ்வின் செயலாகும்.
சக்தி ஐபிஎஸ் திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு ஒன்பது மணிக்கு.
ஹலோ அதுல்.
ஹலோம்மா, இங்கே இப்போ ராத்திரிமா.
சாரி கண்ணா, உன் ஞாபகம் ரொம்ப வந்துச்சு. Okay, bye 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 bye.
Bye. என் பேரண்ட்ஸ் எனக்காக காலேஜையோ சப்ஜெக்டையோ தேர்ந்தெடுக்கல. ஆனால் அவங்க பிளான் ரொம்பவே ஸ்பெஷல். எனக்கு நல்ல ஃபியூச்சர் கிடைச்சது. எல்ஐசியின் புதிய சில்ட்ரன்ஸ் மணி பேக் பிளான். இது உங்கள் குழந்தைகளின் எதிர்காலத்தை பாதுகாக்கும் ஒவ்வொரு அவசியமான கட்டத்திலும். இது எதிர்காலத்தை உருவாக்கும் பிளான்.
அட பிரதர், உங்களுக்கு அதிக இருமலா இருக்கு. வாங்க, இங்க பக்கத்துல தான் ஆயுஷ்மான் ஆரோக்கிய மந்திர் இருக்கு. நான் உங்களுக்கு காட்டுறேன். சோதனை அப்புறம் சிகிச்சை ரெண்டும் இலவசமா கிடைக்கும். ஏதாவது பெருசா நடந்தா அப்ப ஆயுஷ்மான் கார்டு தான் இருக்குல்ல. அஞ்சு லட்சம் வரைக்கும் இலவச சிகிச்சை எந்த நேரத்திலையும் எப்பவும். மோடிஜியோட கேரண்டி இது. உன் அப்பா என் முன்னாடி தான் கார்டை பண்ணிக்கிட்டாரு. இன்னும் சொல்லட்டுமா? மோடிஜி பிரதம மந்திரி பாரதிய ஜன் ஔஷதி மையத்தை திறந்து விலை அதிக மருந்துகள் இருந்து நம்ம எல்லாரையும் காப்பாத்திருக்காரு. இங்க மருந்துகள் மலிவா தரத்தோட கிடைக்குது. இது எனக்கு தெரியும். அப்பா வாங்குறதா மருந்து வாங்குறாரு. பாத்தியா, அனைவருக்கும் தரமான சுகாதார சேவையை வழங்குவதற்கு மோடிஜியோட கேரண்டி. கோடிக்கணக்கான மக்கள் பயன்படுத்துறாங்க. வா, நாம பயன்படுத்துவோம்.
मोदी की गारंटी यानी हर गारंटी पूरा होने की गारंटी।
விலை உயர்ந்த சிகிச்சையிலிருந்து விடுதலை மோடியின் guarantee.
L I C presents Dhanvriddhi, an attractive single premium policy which gives guaranteed maturity with high guaranteed additions. Hurry, contact your L I C agent today. L I C presents Dhanvriddhi, an attractive single premium policy which gives guaranteed maturity with high guaranteed additions. Hurry, contact your L I C agent today.
மத்த விஷயம் அப்புறம் நான் சொல்றது முக்கியம்.
லைஃபின் வளைவு நெளிவு ரோடுல சவால்கள் பல வரும் வழியிலே.
ஆனால் எமக்கு கவலை ஏதும் இல்லையே. ஆனால் எமக்கு கவலை ஏதும் இல்லையே. ஏன்னா நாங்கள் அன்றே எடுத்தோம் எல்ஐசி.
ஸ்மார்ட்டானவங்களுக்கு பிரையாரிட்டி கிளியரா இருக்கு. மத்ததெல்லாம் அப்புறம் தான். முதல்ல எல்ஐசி.
செய்திகள் தொடர்கின்றன. இந்தியாவில் தயாரிப்போம் திட்டத்தை வலுப்படுத்துவது தொடர்பான பேச்சுவார்த்தை உள்ளிட்ட தேசிய செய்திகளை தற்போது காணலாம். தனக்கு எதிராக நடத்தப்படும் அனைத்து போராட்டங்களும் இந்திய மாணவர்கள் கூட்டமைப்பு மற்றும் உள்துறை அமைச்சகத்தால் தடை செய்யப்பட்ட பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா அமைப்புகளால் நடத்தப்படுவதாக கேரள ஆளுநர் ஆரிப் முகமது கான் கூறியுள்ளார். கேரளாவில் ஆளுநருக்கும் ஆளும் கட்சிக்கும் இடையே மோதல் போக்கு நீடித்து வரும் நிலையில் ஆளுநர் செல்லும் இடங்களில் அவருக்கு எதிராக இந்திய மாணவர்கள் கூட்டமைப்பு கருப்பு கொடி போராட்டங்களை நடத்தியது. இதுகுறித்து பேசிய ஆளுநர் தனக்கு எதிரான போராட்டங்கள் கேரள அரசு துணையுடன் நடப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார். இந்தியாவில் தயாரிப்போம் திட்டத்தை வலுப்படுத்துவது தொடர்பான பேச்சுவார்த்தை இந்திய கடலோர காவல்படை மற்றும் ஸ்வீடன் கப்பல் என்ஜின் தயாரிப்பு நிறுவனங்களுக்கு இடையே நடைபெற்றது. இந்தியாவில் தயாரிப்போம் திட்டத்தின் மூலம் பாதுகாப்புத் துறையை மேம்படுத்தும் முயற்சியில் இந்திய கடலோர காவல்படை ஈடுபட்டு வருகின்றது. இதன் ஒரு பகுதியாக இன்று நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் இந்திய கடலோர காவல்படை கப்பல்களின் உதிரி பாகங்களை உள்நாட்டிலேயே தயாரிப்பது குறித்து ஆலோசிக்கப்பட்டது. தெலுங்கானாவின் மெஹபூப் நகரில் இருபதுக்கும் மேற்பட்ட தெருநாய்கள் இறந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக காவல்துறை நடத்திய விசாரணையில் நள்ளிரவில் முகமூடி அணிந்த மர்ம நபர் தெருநாய்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக தகவல் கிடைத்துள்ளது. இது தொடர்பாக காவல் நிலையத்தில் விலங்குகள் நல அமைப்பினரால் புகார் அளிக்கப்பட்டு விசாரணை தீவிரமாக நடைபெறுகிறது.
தில்லி ரயில் நிலையத்திற்கு அருகே சரக்கு ரயிலின் பத்து பெட்டிகள் தடம் புரண்டதாக ரயில்வே காவல்துறை தெரிவித்துள்ளது. பட்டேல் நகர் தயாஸ்பதி வழித்தடத்தில் வடக்கு தில்லியில் உள்ள ஷகிரா மேம்பாலத்திற்கு அருகே விபத்து நிகழ்ந்துள்ளது. இரும்பு தகடுகள் மும்பையிலிருந்து சண்டிகருக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான இஸ்ரோ இளம் விஞ்ஞானிகள் என்ற சிறப்பு நிகழ்ச்சியை பள்ளி குழந்தைகளுக்காக நடத்த திட்டமிட்டுள்ளது. விண்வெளி அறிவியல், விண்வெளி தொழில்நுட்பம் தொடர்பான திறனை குழந்தைகள் பெறும் நோக்கத்தோடு மே மாதத்தில் இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இரண்டு வாரம் நடத்தப்படும் இந்நிகழ்ச்சியில் ஒன்பதாம் வகுப்பு மாணவர்கள் பங்கேற்கலாம் என்றும் வரும் இருபதாம் தேதி முதல் J I G Y A S A dot I I R S dot G O V dot I N என்ற இணையதளத்தில் இதற்கான விண்ணப்பங்களை பதிவு செய்யலாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டை தனியார் பட்டாசு ஆலையில் ஏற்பட்ட வெடிவிபத்தில் பத்து பேர் உயிரிழந்தனர். எதிர்பாரா விதமாக ஏற்பட்ட இந்த வெடிவிபத்தில் ஆறு ஆண்கள், நான்கு பெண்கள் உயிரிழந்ததை அறிந்து பல்வேறு தலைவர்களும் ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்தனர். தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி விடுத்துள்ள இரங்கல் செய்தியில் இந்த சோக சம்பவம் தம்மை மிகவும் துயரத்தில் ஆழ்த்தியதாக தெரிவித்துள்ளார். உயிரிழந்தவர்களை இழந்து வாடும் குடும்பத்தினருக்கு தமது ஆழ்ந்த இரங்கல் என்று தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விடுத்துள்ள இரங்கல் செய்தியில் இந்த விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு ஆறுதலை தெரிவித்துக் கொள்வதோடு தலா மூன்று லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்க உத்தரவிடுவதாக தெரிவித்துள்ளார். விபத்தில் காயமடைந்தவர்களுக்கு தலா ஒரு லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்க முதலமைச்சர் அறிவுறுத்தியுள்ளார். வெடி விபத்தில் உயிரிழந்த பத்து பேரின் குடும்பத்தினருக்கு தமிழக பாஜக சார்பில் ஆழ்ந்த இரங்கல் தெரிவிப்பதாக அக்கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். மூன்று நாள் பயணமாக நீலகிரி சென்றுள்ள தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி தொட்டபெட்டா மலை சிகரத்திலிருந்து உதகையின் அழகை குடும்பத்தினருடன் கண்டு ரசித்தார். ஆளுநர் நேற்று முன்தினம் உதகையில் உள்ள ராஜ்பவன் மாளிகைக்கு வருகை புரிந்தார். நேற்று உதகை அருகே உள்ள முத்தநாடு மந்து என்னும் தோடர் மலைவாழ் மக்களின் கிராமத்திற்கு சென்று அவர்களுடன் உரையாடினார். இந்நிலையில் இன்று தொட்டபெட்டா மலை சிகரத்திற்கு சென்ற ஆளுநர் அங்குள்ள பல்வேறு பகுதிகளை தொலைநோக்கி மூலம் பார்வையிட்டார். ஆளுநர் வருகையால் சாலை முழுவதும் ஏராளமான காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
Okay sir. ஊராட்சி, தீயணைப்புத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் சுமார் ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான நிறைவுற்ற திட்டங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். இதில் புதிய திட்டங்களுக்கும் அவர் அடிக்கல் நாட்டினார். சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் காணொலி காட்சி வாயிலாக முதலமைச்சர் பங்கேற்று கட்டிடங்களை திறந்து வைத்தார். பதினைந்து கோடி ரூபாய் மதிப்பில் தீயணைப்புத்துறை கட்டப்பட்ட கட்டிடங்கள், இருநூற்று நான்கு கோடி ரூபாய் செலவில் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை சார்பில் கட்டப்பட்ட கட்டிடங்கள், மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் சென்னை ராஜீவ்காந்தி பொது மருத்துவமனை வளாகத்தில் முப்பது கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்ட காசநோய் மற்றும் நெஞ்சக மற்றும் தொற்று நோய் பிரிவு கட்டிடம் ஆகியவற்றை திறந்து வைத்தார். இதேபோன்று நாமக்கல் மாவட்டம் போதமலையில் நூற்று முப்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்படவுள்ள சாலைகள் அமைக்கும் பணிகளுக்கு அடிக்கல் நாட்டினார். மேலும் இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பில் ஐநூற்று தொன்னூற்று இரண்டு கோடி ரூபாய் மதிப்பில் முப்பத்தி ஆறு ராஜகோபுரம், திருமண மண்டபங்கள், தங்கும் விடுதி ஆகியவற்றுக்கான புதிய திட்டங்களுக்கும் அடிக்கல் நாட்டினார். விழுப்புரம் மாவட்டம் திருச்சிற்றம்பலத்தில் சுமார் முப்பத்தி ஓரு கோடி ரூபாய் செலவில் புதிதாக கட்டப்பட்டுள்ள மினி டைடல் பூங்காவையும் முதலமைச்சர் திறந்து வைத்தார். சுமார் ஐநூறு பேர் பணிபுரியும் வகையில் அறுபத்தி மூன்றாயிரம் சதுர அடி பரப்பளவில் நவீன வசதிகளுடன் இந்த டைடல் பூங்கா கட்டப்பட்டுள்ளது. திமுக மூத்த தலைவருக்கும் முன்னாள் காவல்துறை அதிகாரிக்கும் இடையே தொலைபேசி உரையாடல் நடந்ததாக கூறி டிஎம்கே ஃபைல்ஸ் த்ரீ என்ற பெயரில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை மேலும் ஒரு ஆடியோ பதிவை வெளியிட்டுள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் சமூக வலைதளத்தில் அண்ணாமலை செய்தி வெளியிட்டுள்ளார். இனி வருவது எக்ஸ்பிரஸ் செய்திகள்.
இந்திய ஒற்றுமைக்கான நீதி யாத்திரை மேற்கொண்டுள்ள ராகுல்காந்தி இன்று உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசிக்கு சென்றார். அங்கு வாரணாசி காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு சென்று ராகுல்காந்தி தரிசனம் செய்தார். பின்னர் ஜீப்பில் சென்று மக்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். அப்போது கூட்டத்தில் பேசிய அவர், நாட்டின் அனைத்து தரப்பு மக்களின் உரிமைகள் மற்றும் நீதியை பாதுகாப்பதற்காகவே இந்த யாத்திரையை தான் மேற்கொண்டுள்ளதாகவும் அனைவரும் ஒன்றிணைந்து போராடினால் மட்டுமே மக்கள் எதிர்பார்க்கும் மாற்றம் உருவாகும் என்றும் தெரிவித்தார். மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் உள்ள தில்லி முன்னாள் துணை முதலமைச்சர் மணீஷ் சிசோடியா இன்று வழக்கு விசாரணைக்காக தில்லி ரோஸ் அவென்யூ நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்டார். ஆம் ஆத்மி கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சஞ்சய் சிங் நீதிமன்ற காவல் நிறைவடைந்ததை தொடர்ந்து இது தொடர்பான மனுவும் விசாரணைக்கு வந்தது. நீதிபதி வழக்கை விசாரித்து மணீஷ் சிசோடியா, சஞ்சய் சிங் மற்றும் ஆகியோரின் நீதிமன்ற காவலை வருகிற இருபத்தி எட்டாம் தேதி நீட்டித்து உத்தரவிட்டார். வேலூர் நேதாஜி விளையாட்டு அரங்கில் மாவட்ட நிர்வாகம் சார்பில் புத்தக கண்காட்சி இன்று தொடங்கியது. இந்நிகழ்வில் மாநில நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் பங்கேற்று புத்தக கண்காட்சியை தொடங்கி வைத்து புத்தக அரங்குகளை பார்வையிட்டார். எண்பத்தி எட்டு அரங்குகளில் பதினைந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட புத்தகங்கள் விற்பனைக்காக வைக்கப்பட்டுள்ள நிலையில் பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள், வாசகர்கள் திரளாக பங்கேற்று தங்களது விருப்ப நூல்களை வாங்கி சென்றனர். தமிழ்நாடு காவல்துறை அமைச்சு பணியாளர்கள் சங்கத்தின் நூற்று முப்பத்தி எட்டாவது மாநில செயற்குழு கூட்டம் மேற்கு மண்டல காவல்துறை தலைவர் பவானீஸ்வரி தலைமையில் ஈரோட்டில் இன்று நடைபெற்றது. இதில் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் முத்துசாமி, தமிழ்நாடு காவல்துறை தலைவர் சங்கர் ஜிவால் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்றனர். நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் முத்துசாமி, காவலர் குடியிருப்புகள் பராமரிப்பு தொடர்பான கோரிக்கை பரிசீலிக்கப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய காவல்துறை தலைவர் சங்கர் ஜிவால், பதவி உயர்வு உள்ளிட்ட அமைச்சு பணியாளர்கள் கோரிக்கைகள் அரசிடம் கொண்டு சேர்த்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்தார். இதில் ஈரோடு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஜவஹர் மற்றும் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். தருமபுரி அரசு கலைக்கல்லூரி வளாகத்தில் பள்ளி கல்வித்துறை மற்றும் தமிழ்நாடு மாநில பெற்றோர் ஆசிரியர் கழகம் சார்பில் பெற்றோர்களை கொண்டாடுவோம் மூன்றாவது மண்டல மாநாடு இன்று நடைபெற்றது. இம்மாநாட்டில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பங்கேற்று கண்காட்சி அரங்குகளை திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், தமிழகத்தில் ஒரு மாணவர் கூட கற்றல் குறைபாடுடன் இருக்கக்கூடாது என்பதில் அரசு தனி கவனம் செலுத்தி வருவதாகவும், தற்போது உள்ள சூழலில் மாணவர்கள் வெளியில் சென்று விளையாடாமல் வீட்டிலேயே செல்போனை பயன்படுத்தி வருவதால் இதனை தவிர்க்க பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளிடம் அதிக நேரம் செலவிட வேண்டும் என்றும் தெரிவித்தார். இதில் மாவட்ட ஆட்சித்தலைவர் சாந்தி, மக்களவை உறுப்பினர் டாக்டர் செந்தில்குமார் உட்பட பலர் கலந்து கொண்டனர். திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் பகுதியில் மூன்று கோடியே தொன்னூற்று ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட புதிய ஊராட்சி ஒன்றிய அலுவலக கட்டிடத்தை சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் பூங்கொடி தலைமையில் மாநில ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி புதிய அலுவலகத்தை குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்வில் நாடாளுமன்ற உறுப்பினர் வேலுச்சாமி, மாவட்ட ஊராட்சித் தலைவர் பாஸ்கரன், ஊராட்சி ஒன்றிய தலைவர் மகேஸ்வரி மற்றும் மாவட்ட திட்ட இயக்குநர் திலகவதி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
மேகதாது அணை கட்ட நிதி ஒதுக்கிய கர்நாடக அரசுக்கு அஇஅதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் கூறுகையில், சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பை மீறி செயல்படும் கர்நாடக அரசின் செயல்பாடுகளை திமுக அரசு வேடிக்கை பார்க்கிறதா என்று கேள்வி எழுப்பிய அவர், மேகதாது அணை கட்டும் திட்டத்தை கர்நாடக அரசு கைவிட வேண்டும் என்றும், தவறினால் தமிழ்நாட்டிற்கு துரோகம் செய்யும் கர்நாடக காங்கிரஸ் அரசையும் கைகட்டி வேடிக்கை பார்க்கும் மத்திய மாநில அரசுகளையும் கண்டித்து போராட்டம் நடத்தப்படும் என்றும் தெரிவித்தார். சென்னையில் உள்ள எட்டு குடும்ப நல நீதிமன்றங்களில் மட்டும் ஐம்பத்தி ஆறாயிரம் குடும்ப நல வழக்குகள் நிலுவையில் இருப்பதாக உயர்நீதிமன்ற நீதிபதி சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சேலம் நீதிமன்ற வளாகத்தில் தீண்டாமை மற்றும் வன்கொடுமை வழக்குகளை விசாரிப்பதற்கான தனி நீதிமன்றத்தினை உயர்நீதிமன்ற நீதிபதி சுப்பிரமணியன் இன்று திறந்து வைத்தார். அப்போது அவர் கூறுகையில், மூத்த வழக்கறிஞர்கள் இளம் வழக்கறிஞர்களை தொடர்ந்து ஊக்குவித்து அவர்களுக்கு தொடர் வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்து வழக்காடும் தன்மையை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இந்நிகழ்வில் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் இளந்திரையன், மஞ்சுளா மற்றும் வழக்கறிஞர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். திருச்சி மாவட்டம் மணப்பாறை அடுத்த ராயன்பட்டி புனித செபஸ்தியார் ஆலய பொங்கல் விழாவை முன்னிட்டு இன்று ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்றது. போட்டியினை ஸ்ரீரங்கம் கோட்டாட்சியர் தட்சிணாமூர்த்தி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். போட்டியில் அறுநூற்று ஐம்பது காளைகளும் முன்னூறு மாடுபிடி வீரர்களும் பங்கேற்றனர். முதலில் கோவில் காளைக்கு சிறப்பு பூஜை செய்யப்பட்டு வாடிவாசலில் அவிழ்த்து விட்டதை அடுத்து மற்ற காளைகள் அவிழ்த்து விடப்பட்டன. சீறி பாய்ந்து வந்த காளைகளை மாடுபிடி வீரர்கள் அடக்கி பரிசுகளை வென்றனர். பிடிபடாத காளைகளுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டன.
இங்கிலாந்துக்கு எதிரான மூன்றாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இரண்டாவது இன்னிங்ஸ் ஆடிவரும் இந்திய அணி முன்னூற்று இருபத்தி இரண்டு ரன் முன்னிலை பெற்றுள்ளது. ராஜ்கோட்டில் நடைபெற்று வரும் ஆட்டத்தில் டாஸ் வென்ற இந்திய அணி முதலில் பேட்டிங்கை தேர்வு செய்தது. கேப்டன் ரோஹித் சர்மா, ரவீந்திர ஜடேஜா ஆகியோரின் அபார சதத்தால் முதல் இன்னிங்ஸில் நானூற்று ஐம்பத்தி இரண்டு ரன்களை எடுத்தது. பின்னர் களமிறங்கிய இங்கிலாந்து அணி முதல் இன்னிங்ஸில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து முன்னூற்று பத்தொன்பது ரன் எடுத்தது. இந்திய வேகப்பந்து வீச்சாளர் முகமது சிராஜ் அபாரமாக பந்து வீசி நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்தினார். இதைத் தொடர்ந்து இரண்டாவது இன்னிங்ஸ் ஆடிவரும் இந்திய அணி மூன்றாம் நாள் ஆட்ட நேர முடிவில் இரண்டு விக்கெட் இழப்பிற்கு நூற்று தொன்னூற்று ஆறு ரன் எடுத்துள்ளது. மலேசியாவின் சலாங்கூரில் நடைபெற்று வரும் பேட்மிண்டன் ஆசியா குழு சாம்பியன்ஷிப் போட்டிகளில் இந்திய மகளிர் அணி ஜப்பானை மூன்று இரண்டு என்ற கணக்கில் வீழ்த்தி இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. இந்த சாதனையை முதன் முதலாக இந்திய மகளிர் அணி படைத்துள்ளது. இந்திய அணி இறுதிப் போட்டியில் தாய்லாந்து அணியுடன் பல பரீட்சை நடத்துகிறது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் இரவு பத்து மணிக்கு. வணக்கம்.